ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஸ்வாப்பிங் ப்ராசஸ் நடந்து முடிஞ்சிருக்கு. அதை பற்றி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஞ்சித் சார் வந்து சௌந்தர்யாவை பற்றி ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணிட்டாரான்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டு இருந்தது. அது என்ன அப்படின்றத நம்ம சொல்ல போகிறோம். அடுத்து தர்ஷிகாவோட பர்த்டேக்கு ஒரு சில ஸ்பெஷல்லாம் பண்ணுன்ற மாதிரி திட்டமிடல். சௌந்தர்யா வந்து பொங்கி எழுறாங்க, இதெல்லாம் ரொம்ப அநியாயமாக இருக்குது, என்னால் முடியல, விட்டு தொலைங்கடா அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களும் மறக்காமல் அந்த லைக் பட்டனை போட்ட வேணும். ஏன்னா அந்த லைக் போகிறது ஒவ்வொன்றுமே எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக்கை போட்டுருங்க கைஸ். ஃபஸ்ட்டு சௌந்தர்யாவை பற்றி ரஞ்சித் என்ன கமெண்ட் பாஸ் பண்ணார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, வெளியே அந்த சைக்கிள் பெடலிங் பண்ணிருக்கும் போது மூஞ்ச வச்சு தச்சு போடணும் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார் ரஞ்சித். அதை வந்து சொல்லிட்டு நாக்கை கடிப்பார். So it is not right. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒர்க்கை தான் அவங்க பண்ண சொல்கிறாங்க. எந்த ஆக்ஷனால் வந்து இவர் ஹர்ட் ஆனாருன்னு தெரில. ஸோ அந்த மூஞ்சை வச்சு தச்சிடணும், மூஞ்சையோ இல்லை வாயை வச்சு தச்சிடணுன்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறார். அந்த அளவுக்கு ஒரு உச்சகட்ட காண்டிலையும் கடுப்பில் வந்து நாக்கை கடிச்சு பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் தப்பாக தான் இருக்குது. அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். அதை தான் சொல்கிறேனே, ரஞ்சித்தோட அந்த நடிப்பு முகமுடி இப்படி போட்டிருக்காருல, அது வெளியே வந்துன்னு வச்சுங்களேன் முழுக்க எக்ஸ்போஸ் ஆயிரும். அதை அப்படியே கண்ட்ரோல் பண்ணி அன்பு அப்படின்ற ஒரு முகமுடி போட்டு எஸ்கேப் ஆகிறார்ல, அவர் அப்படியே எஸ்கேப் ஆகிட்டு தான் இருப்பார். ஸோ அவருடைய ஆட்டிடியூட் எங்கெங்க மாட்டுமோ அங்கங்கே மாட்டிப்போம். டீட்டெயிலாக நோட் பண்ணிங்கன்னா தெரியும். It was very worst behaviour. நாக்கை கடிக்கிறது இந்த மாதிரி பேசுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்புன்றதை இங்கே கிளாரிஃபை பண்ணுறேன். ரெண்டாவது, தர்ஷிகாவோட பர்த்டே இன்னைக்கு, ஐ மீன் நாளைக்கு பர்த்டே, நமக்கு நாலு அன்னைக்கு டெலிகாஸ்ட் ஆகும். அதுக்கு வந்து ஒரு பிளான் பண்ணி என்னெல்லாம் பண்ணலான்ற மாதிரி திட்டமிடல் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ அதில் குறிப்பாக வந்து கிச்சன் இன்சார்ஜ் கிட்ட கேட்டு கேசரிலாம் பண்ணி ஒரு சஸ்பென்ஸ் பண்ணோம், சர்ப்ரைஸ் பண்ணோம்ல. ஏன்னா அங்கே விஷால் இருக்கார்ல, விஷால் வந்து அன்ஷிதா கேட்க, அன்ஷிதா வந்து முத்துக்குமாரை கேட்க, முத்துக்குமார் கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் கிட்ட போவேன்ற மாதிரி ஒரு ட்ராக் மாதிரி போயிட்டு இருக்கு. என்னென்ன சர்ப்ரைஸ் பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனால் சர்ப்ரைஸ் பண்ணியே ஆகணுன்றத இருக்கார். ஆனால் பிக் பாஸே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காரு தெரியுமா இல்லையா? ஸோ இன்னைக்கு தர்ஷிகாவோட எலிமினேஷன் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் மிட்வீக்கை தூக்கியிருக்காங்க. மிட்வீக் எவிக்ஷனர் தான் தர்ஷிகா போயிருக்கணும். ஆனால் அவங்க பர்த்டே சர்ப்ரைஸ் கொடுக்கணும், அதை வச்சு ஒரு கண்டென்ட் ஜென்ரேட் பண்ணணுன்றதுக்காக தர்ஷிகாவை சேவ் பண்ணியிருக்காங்களோன்ற ஒரு பல டவுட்டுகள் எனக்கு வருது அப்படின்றது நான் பார்க்குறேன். இது ஒரு பக்கம். அடுத்து என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அன்ஷிதா மற்றும் அருணுக்கிட்டே ஒரு பயங்கரமான கான்வர்சேஷன். அதில் என்ன பண்ணிட்டாரு, அருண் வந்து மேனேஜர் டீமில் இருக்கார் இல்லையா, ஸோ நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மேனேஜரோட ரூல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து கன்வே பண்ணார். கன்வே பண்ணலன்னு சொல்ல நான் போன வீடியோலாம் சொன்னேன், கன்வே பண்ணார். அவர் என்ன பண்ணிட்டாரு, ஜென்ரலாக வந்து ஓப்பனாக எல்லாரும் முன்னாடி நின்று வந்து கன்வே பண்ணிட்டாரா, அந்த இடத்துல வந்து அன்ஷிதா கோவம் வந்துருச்சு. ஏன்னா காலிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா கைத்தட்டி இங்கே கேளுங்கன்ற மாதிரி சொன்னும் போதே ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தாங்க. எதா இருந்தாலும் நீங்கள் இன்சார்ஜ் கிட்ட வந்து சொல்லுங்க, ஒர்க்கரோட லீடர் கிட்ட வந்து சொல்லுங்க, நான் போய் கன்வே பண்றேன், உங்க இஷ்டத்துக்கு சொல்லாதீங்கன்ற மாதிரி காலிலே சொல்லியிருப்பாங்க. இந்த இடத்துல அருண் வந்து சொன்ன உடனே பிடிக்கல, அதை டேரெக்டாக போய் அருண் கிட்டே சொல்லிட்டு நான் காலிலேயே சொல்லிட்டேன் பிரதர், திரும்ப நீங்களும் புதுசாக போயிருக்கீங்க, பட் இருந்தாலும் அது கரெக்டாக பண்ணணும், இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணக்கூடாது, ரொம்ப தப்பாக இருக்கு, மற்றபடி நீங்கள் பண்ணுற விஷயங்கள் போடுற எஃபெக்ட்ஸ்லாம் எனக்கு நல்லாவே தெரியுது, இங்கிருந்து ஒருத்தரை செலக்ட் பண்ணி அமிச்சோம்ல, அந்த அளவுக்கு நீங்கள் தெளிவாக பண்ணுறீங்க, சூப்பராக பண்ணுறீங்க, நான் பெருமையாக இருக்கு, சந்தோஷமா இருக்குன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க அருணை பற்றி. இது பேசிட்டு இருக்க டைம்ல தான் பிக் பாஸ் அடுத்து ஒரு பசர் அடிக்கிறார், ஸ்வாப்பிங் டைம் அனௌன்ஸ் பண்றாரு.
ஸோ ஆல்ரெடி இதில் வந்து ஒட்டுமொத்த முரண்பாடு கருத்துக்களை வாங்கிய நபர் யாரு? ஸோ மேனேஜர் டீமில் ஒட்டுமொத்த முரண்பாடான கருத்துக்கள் வந்து வாங்கியவர் அருண். ஏன்னா வந்து அவர் எல்லாருமே என்ன பண்ணுறாருன்னா அவர் ட்விஸ்ட் பண்ணிடுறாருங்க. வார்த்தையை வந்து அழகாக ட்விஸ்ட் பண்ணி அது வேற ஒரு மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷனை கிரியேட் பண்ணுறது பல பேருக்கு பிடிக்கல. அது மட்டும் இல்லாமல் முத்து மற்றும் அருணோட கான்வர்சேஷன் ரொம்ப பெருசாக போனதாலேயே பல பேர் கடுப்பு இருக்குது. அது முத்துக்குமார் கிட்ட ஜாக்லினே சொல்லிட்டாங்க, இந்த மாதிரிலாம் வந்து பேசாதீங்க முத்து, எனக்கு இரிட்டேஷன் ஆகுது, நீங்கள் பெருசாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கட் பண்ணி முடிங்க, எதுக்கு எலாபரேட்டாக பண்ணுறீங்க அப்படின்றது தான் பாயிண்ட். இதில் ஒவ்வொருத்தர் ரீசன் சொல்கிறாங்க, கேளுங்களேன். தர்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்டு சைடில் நிறைய முரண்பாடுகள் இருக்கிறத மட்டும் தான் பேசுறீங்க, மேனேஜர் சைட்லன்னு பேசலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அவர் புரிஞ்சுக்கிட்டார், புரியாமலாம் இல்லை. அருண் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ஆரம்பிச்சார். என்ன சொல்கிறேன்னா, காலில் அந்த இது சைக்கிள் ஓட்டணும் அப்படின்னும் போது குரல் கொடுக்கணும்னாரு. அதை போயிட்டு இல்லை, ஓ இதுக்கு பின்னாடி இது ரீசன் இருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டார். ஸோ அவர் புரிஞ்சிக்கிற இடத்துல புரிஞ்சுக்கிட்டார். பட் அவருக்கு கொடுக்கப்பட்ட டைம் கம்மியும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ரோலை புரிஞ்சிக்கவே இல்லைன்ற மாதிரி மஞ்சரி சொல்கிறாங்க. ஜாக்லின் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் வந்ததோ இது பண்ணுறதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது, எனக்கு என்னன்னா அந்த கன்சர்ன் தான் பிரச்சனை. நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை பேசி எடுத்துகிட்டு போகிற டைம் இருக்குல்ல, 1.5 மணி நேரம் 1 மணி நேரம் டைம் எடுத்துகிட்டு போகிறீங்க. It will takes over time, நிறைய அதிகமான டைம் எடுக்கிறீங்க. ஸோ இந்த டாஸ்க் வந்து 2 நாளோ 2.5 நாளோ ட்ராவல் பண்ணுதுன்னு வச்சுங்க, அதில் நீங்கள் எவ்வளோ நேரம் டைம் எடுக்கிறது, எங்களுக்கு பல வேலைகள் இருக்குது, இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறது இல்லைன்றது வேலிடான பாயிண்ட் தான் இருந்தது. நீங்கள் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேசி முடிச்சா பரவாயில்ல, அருண் பேச முத்து பேசன்ற மாதிரி ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு ரீதியில் ஒரு பர்சனலாக போயிருச்சு அப்படின்றது மட்டும் எனக்கு கிளியர் கட்டாக தெரியுது. ஓகே, அடுத்ததாக தீபக் வந்து சொல்றாரு, உங்களோட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நீங்கள் யூனியன் சைடு வரல, நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, யூனியன் சைடு மட்டும் இருக்கீங்க, மேனேஜர் சைடு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட தரப்புமே கேட்டு புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும், நீங்கள் ஒரு சைடு மட்டும் கேட்குறீங்க, ரெண்டு சைடும் கேட்டு இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து சௌந்தர்யா வந்து தர்ஷிகா ஒர்க் பண்ணல, அவங்கள சொல்லுங்க, என்னால் அருணுக்கு ஓட்டு போட முடியாது, அவருக்கு கொடுக்கப்பட்ட காலம் ரொம்ப கம்மி, வந்த உடனே எப்படி வெளியேற்றுவீங்கன்னு சொல்றாங்க. அவர் வெளியே போய் பேசினதெல்லாம் நான் பார்த்தேன்ற மாதிரி சௌந்தர்யா சொல்றது வேலிடாக இருந்துச்சு. இன்னொரு பக்கம் என்னன்னா, அருண் ஒட்டுமொத்தத்துக்கு எதிராக ஒரு கான்ட்ரடிக்ட் பண்றாரு, இவரால முரண்பாடு வருது அப்படின்றதுக்காக தான் ஒட்டுமொத்த வீடுமே எதிர்க்குது அந்த மேனேஜர் டீமே. அதுக்கப்புறம் முத்துக்குமார் சொல்றாரு, ஓகே நீங்க ரொம்ப துடிப்பா இருக்கீங்க, இதெல்லாம் பண்றீங்க, ஆனா நீங்க 99% வந்து நீங்க உழைப்பாளர்களுக்கு சாதகமா இருக்கீங்க, நிர்வாகத்துக்கு சாதகமா இல்லை. ஸோ அந்த அடிப்படையில் வந்து எங்களுக்கு செட் ஆகலைன்றதை ஓப்பனாக சொல்லி முடிச்சுட்டு அருண் ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறார். நீங்க சொன்னது எனக்கு புரிஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இங்கே வந்து என்னெல்லாம் பார்த்து எனக்கு நிறைய மாற்றங்கள் எனக்கு நடந்திருக்கு, அதெல்லாம் போயிட்டு நாங்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்ல கற்றுக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் நாங்கள் நீங்கள் நான் இந்த சைடு இருந்து பார்க்காத போது இங்கே வந்தபோது இந்த ரூல்ஸ்லாம் கேட்கும் போது ஓ இதெல்லாம் இருக்கா, நீங்களும் எந்த அளவுக்கு கன்சர்னாக இருக்கீங்கன்னு எனக்கு புரியுதுன்ற மாதிரி வெடு நேரம் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாரு. கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தர்ஷிகா மேனேஜர் உணர்வே இல்லைன்ற மாதிரி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் பசர் அடிச்சுட்டு கூப்பிடும் போது பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு நேமை கட்டாயம் சொல்லி ஆகணும். ஸோ ரஞ்சித் வந்து பவித்ராவோட நேம் அவங்க போன வாட்டி டிசைட் பண்ணது, ஃபர்ஸ்ட் அருண் போனாரு, ரெண்டாவது நான் போறேன்னு டிசைட் பண்ணது. அதில் குறிப்பாக ரஞ்சித் சொன்ன ரீசன் என்ன, பவித்ரா ஒரு நியாயமான முடிவு எடுப்பாங்க, ஸோ எங்களுக்காக பேசுவாங்கன்னு எங்களுக்கு தோணுது, நேற்றே ஒரு நியாயமான முடிவு தான் அவங்க பேசினாங்க, ஓகே அந்த பேசிஸில் சொல்கிறோன்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க, கரெக்டாக இருந்துச்சு. தீபக் வந்து என்ன சொல்றாரு, அருணை பற்றி ரொம்ப திறமையான நபர் தான், ஆனால் அவர் வந்து நல்ல முறையில் ஒரு மேலாளர் கருத்துக்களாக இல்லை, கன்சர்ன் ஃபார் இந்த சைடு மட்டும் இருந்தது, ஒர்க்கு சைடு மட்டும் தான் இருந்தது தவிர்த்து நிர்வாகம் பொறுக்க பற்றி யோசிக்கலன்ற மாதிரி அருணை முடிச்சு விட்டாங்க. அதில் மெஜாரிட்டி ஓட்டு வந்து அருணுக்கு வந்துருச்சு. ரெண்டே பேர் தான் வரல, அது சௌந்தர்யாவோட ஓட்டும் தர்ஷிகா இந்த இது அருணோட ஓட்டும் தவிர்த்து மற்ற எல்லாமே அருணுக்கு வந்ததால உடனே சௌந்தர்யா எனக்கு விருப்பம் இல்லை, முரண்பாடு இருக்குன்னு கை தூக்கிட்டு அவங்களோட தரப்பை சொல்லிட்டாங்க. அதில் 2-3 பேர் அப்படி என்னது இது இது இதுன்ற மாதிரி சின்ன சின்ன முரண்பாடாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் டேரெக்டாக ஸ்வாப் பண்ணிட்டார். அருண் இந்த பக்கமும் பவித்ரா அந்த பக்கம் வந்துட்டாங்க. நம்ம தேர்ட் ப்ரோமோல ஒன்று பார்த்தோம் இல்லையா, அதில் வந்து திரும்பவும் முத்து அந்த பக்கம் போயிட்டு அருண் ஸ்வாப் ஆயிருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு மாற்றங்கள் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன் இந்த ஒரு ஸ்வாப்பிங்ல. இதுதான் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அதை தவிர்த்து சௌந்தர்யா போயிட்டு புலம்புறாங்க, எப்பா இவனுங்கிட்ட முடியலடா சாமின்ற மாதிரி பவித்ரா கிட்ட சொல்றாங்க. இவனுக்கு பண்றதே அநியாயம். ஒரு பக்கம் அவர் வந்த டைமிங்கே கம்மி, அந்த டைமிங்கே கொடுக்காம எல்லா ஸ்க்ரீன் பேஸும் இவங்க எடுத்துக்கணும்னு நினைச்சா எப்படி நியாயமா இருக்கும்? ஸ்க்ரீன் பேஸ் கொடுக்கணுமா இல்லையா? அதை கொடுக்கணும். அதை கொடுக்காம இவங்க மட்டும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறதே ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு, என்னால் ஏற்றுக்க முடியல. அது மட்டும் இவனுங்கிட்ட உட்காந்து எல்லாத்துக்கும் மீட்டிங் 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 மீட்டிங்ன்ற மாதிரி வள வள கொல கொலன்னு பெருசா பேசிக்கிட்டே போறானுங்க. அந்த கேட்கற காதுல ரத்தம் தான் வருது, சொல்றதும் புரிய மாட்டேங்குது. எப்பா பார்த்தாலும் மீட்டிங் மீட்டிங்ன்றதே எனக்கு இரிட்டேஷன் ஆகுதுன்ற மாதிரி சௌந்தர்யா சொல்றாங்க. நான் இன்னைக்கு வெளியே போயிடலாம் தான் நினைச்சேன், ஆனா என்ன வெளியே போறதுக்கு அனுப்பவே மாட்டேங்கிறானுங்க. அருணை போட்டு இப்படிலாம் அனுப்புறது எந்த விதத்துல நியாயமா இருக்கு? ஒரு பக்கம் பவித்ரா நம்ம தட்டி கேட்கிறோம் வா, தட்டி கேட்கிறோம் வரியா அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் போய் தட்டி கேட்க போறாங்களா, இதெல்லாம் பண்ண போறாங்கன்ற மாதிரி டிஸ்கஷன் இருக்கு. ஒரு பக்கம் சௌந்தர்யா வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா இங்க ஸ்கிரீன் பேஸ் கிடைக்க மாட்டேங்குது சௌந்தர்யாக்கு, இந்த மேனேஜர் சைட்ல ஸ்கிரீன் பேஸ் கிடைக்க மாட்டேங்குது. இன்னொரு பக்கம் பேசுற நபர்களா இருக்காங்க, முத்துக்குமாரா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், இல்ல ஜாக்லினா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், எல்லாருமே அதிகமா பேசக்கூடிய நபர்கள்ல. அதனால என்ன பண்றாங்கன்னா சௌந்தர்யாக்கு வந்து செட் ஆகல, ஐயோ இவனும் கூட பேசி இது பண்ண முடியாது நம்மளால, அந்த பக்கம் போனா கூட நம்ம எதனா பண்ணிட்டு போயிடலான்ற மாதிரி முயற்சி பண்றாங்க. கடைசி வரையும் இவங்க அனுப்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்றது தான் ஒரு பாயிண்ட். ஆனா அதுல சௌந்தர்யா சொன்ன ரெண்டு பாயிண்ட்டுமே நான் அக்செப்ட் பண்றேன். அருணுக்கு டைம் ஸ்பேஸ் கம்மியா இருந்தது நான் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறேன். இன்னொரு பக்கம் இவங்க பேசி பேசி தாவா இருக்கிறாங்களே, காதுல ரத்தம் தான் வருது. முத்து மற்றும் அருண் பேசுறதா இருக்கட்டும், சின்ன சின்னதா பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும். அது ஜாக்லின் முத கொண்டு பல பேர் ஃபீல் ஆச்சு. அதுதான் யதார்த்தமான உண்மையாவும் நான் பார்க்குறேன். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.